ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 356வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? கிருதினஹ சிரசா சமுத்வகந்தஹ கதிச்சித் கேசவ பாதுகே ரஜஹாதே ரஜரச தமசோ அபி தூரபூதம் பரிபஸ்யந்தி விசுத்தமேவ சத்வம். கிருதினஹ சிரசா சமுத்வகந்தஹ கதிச்சித் கேசவ பாதுகே ரஜஹாதே ரஜசர தமசோபி தூரபூதம் பரிபஸ்யந்தி விசுத்தமேவ சத்வம். இப்படி அர்த்தம் கேசவ பாதுகேன்னு கேசவனின் பாதுகையே அப்படின்னு பாதுகையை கூப்பிடுறார். தே ரஜஹா உமது அடிப்பொடிகளை, அவர் மேலே இருக்கிற துகள்களை, அதாவது பாதுகையின் மேல் இருக்கிற துகள்கள், அதை நம்ம அடிப்பொடின்னு வச்சுக்கலாம். அடிப்பொடிகளை கதீச்சித்து சில பல கிருத்தினகா பாக்கியம் செய்தவர்கள் சிரசா சமுத்வகந்தகா தலையால் தாங்குகிறார்கள். அந்த பொடியை நெத்தியில் இட்டுக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை தலையில் வச்சுக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம கற்பனை கூட்டுறேன், உங்கள் கற்பனை கூட்டுறேன். சிரசா சமுத்வகந்தா, ஸோ தலையில் அந்த பாதுகையின் மேலே இருக்கிற துகள்களை தங்களுடைய தலையால் தாங்குகிறார்கள். அப்போ என்ன ஆகுது? ரஜரச தமசோபி தூரபூதம், அவர்கள் இந்த ரஜோகுணம் தமோகுணம் இவைகளிலிருந்து விலகி போகிறார்கள். விலகி போய் விசுத்தமேவ பரிசுத்தம் அடைந்து சத்வம் மெய்மையை பரிபஸ்யந்தி உணர்கிறார்கள். உண்மையான பரத்துவத்தை, உண்மையான பிரம்மத்தை அவர்கள் உணர்கிறார்கள். எதனால்? அவளுடைய ரஜோகுணமும் தமோகுணமும் தூரே போயிற்று ஆகினால. எதனால் அது ஆச்சு? அவர்கள் பாதுகையின் பொடிகளை, அடிப்பொடிகளை நம்ம சொல்லிக்கலாம், அதை தலைமேல் தாங்குகிறார்கள். அதனால் இது நடந்தது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக இருக்குது. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகம் முடிக்கலாமா? கிருத்தினஹ சிரசா சமுத்வகந்தஹ கதிச்சித் கேசவ பாதுகே ரஜஹாத்தே. ரஜஸ்தேன்னு இருக்கும், அதில் ரஜஹாத்தேன்னு நம்ம பிரித்து படிக்கிறோம் அர்த்தத்துக்கோசரம். ரஜசர தமசோ அபி தூரபூதம் பரிபஸ்யந்தி விசுத்தமேவ சத்வம். விசுத்தமேவ சத்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.